Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பொடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பொடி வந்து இரும்பு சத்து நிறைய நிறைஞ்சிருக்குங்க, நார்ச்சத்து இருக்குது, நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. ஹீமோகுளோபின் அளவை வந்து அதிகரிக்கக்கூடியது, நம்மளுடைய அனைத்து வித பிரச்சனைக்கும் சரி பண்ணக்கூடியதுங்க. நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சாப்பாட்லேயோ இட்லி தோசையிலையோ சேர்த்து சாப்பிட்றப்ப அனைத்து வித நன்மைகளும் கிடைக்குங்க. வாங்க இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொடி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை வந்து ஈஸியாக நம்ம கிராம பகுதிகளிலே கிடைக்கிறதுங்க. இந்த முருங்கைக்கீரையில் இருக்கிற அந்த பழுப்பு அந்த இலைகளை பூச்சி இலைகளெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு தண்ணியில் ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற ஈரம் வந்து ட்ரை ஆகணுங்க. ட்ரை ஆன பிறகு தான் நீங்கள் வந்து வறுக்கணும். இப்போ பாருங்கள், நான் இன்றைக்கி இரநூத்தம்பது எம்எல் கப்பால் அஞ்சு கப் வந்து இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி அளந்து எடுத்துக்கிறேங்க. நீங்கள் எந்த கப்பால் அளக்குறீங்களோ அதே கப்பால் தான் மற்ற அளவுகளும் அளக்கணுங்க. பாருங்கள், இப்போ வந்து நான் அஞ்சு கப் முருங்கை இலைகள் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு கால் கப் கடலைப்பருப்பு, கால் கப் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், காஞ்ச மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஆறு காஞ்ச மிளகா எடுத்துருக்கேங்க. கருவேப்பிலை இலைகள் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு துளிர் உருவி வச்சுக்கிங்க. கல் உப்பு சுவைக்கேற்ப, பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூனுங்க. இப்போ வாங்க நம்ம முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். அந்த வாணலில் நம்ம வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் முருங்கைக்கீரையை வெயில்லையும் காய வைக்கல, நிழல்லையும் உலர்த்தலைங்க. சடனாக இன்சிடெண்ட்டாக நம்ம வாணலில் தாங்க நான் வறுத்து ஃப்ரை பண்ணி பொடி பண்ண போகிறேன். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி சடனாக செய்கிறப்ப என்ன பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா, அதில் ஈரப்பதம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அளவுகள் போட்டு வறுத்தா சீக்கிரமாக முருங்கைக்கீரை வறுபடுங்க. நிறைய அளவு கொட்டி வறுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிலே ஆகும். நான் வந்து இதில் அஞ்சு கப்பையும் ஒரே தடவையே கொட்டினதுனால எனக்கு ரொம்ப டிலே ஆகிடுச்சிங்க. அதனால் நீங்கள் செய்கிறப்ப ஒரு கப்பு ரெண்டு கப்பு அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்திங்கன்னா இன்சிடெண்ட்டாக சூப்பராக முருங்கைக்கீரையை நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துடலாங்க. அப்படி இல்லை எனக்கு வறுக்கிறதுக்கு பொறுமை பத்தாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வெயிலில் ரெண்டு நாளைக்கு காய வச்சுக்கிங்க. அப்படி இல்லைன்னா நிழல்லையும் காய வச்சுட்டு திரும்பவும் நீங்கள் ஒரு தடவை வறுத்துட்டு தான் செய்யணும். லைட்டாக வறுத்திங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பினஸ் வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துட்டு நல்லா முருங்கை இலை வந்து பிரிய ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நான் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வறுத்தங்க இந்த அஞ்சு கப் முருங்கைக்கீரையை. பாருங்கள், இதோட கலர் வந்து மாறுது. நமக்கு அரைச்சா பச்சை கலர் ஆகாது அப்படின்லாம் நீங்கள் டவுட் பட வேணாம். ரொம்ப கருக விடாத மிதமான தீயில அடுப்பை வந்து சிம்மில் வச்சு மட்டும்தாங்க நீங்கள் வறுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துட்டு நல்லா பிரிஞ்சு வருது. இதை இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ மற்ற பொருட்களை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ கையில் எடுத்தோன்னா வச்சிங்களேன், இந்த மாதிரி நொறுங்கணும். நொறுங்கி வந்தால் தான் நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிறப்ப நமக்கு அரைப்பட்டு வருங்க. இப்போ வாங்க அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா கருவேப்பிலை இலைகள் வறுத்துருச்சு. அதை நம்ம இப்போ முருங்கைக்கீரையோடு ஆட் பண்ணிக்கலாங்க. முருங்கைக்கீரையிலேயும் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது, கருவேப்பிலையும் சத்துக்கள் நிறைந்தது தாங்க.
இப்போ அதே வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கால் கப் கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கடலை பருப்பு ஆட் பண்ணிவிட்டு அது கூட கால் கப் உளுத்தம் பருப்பு, வெள்ளை உளுந்து வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணலாம், கருப்பு உளுந்து வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், சின்ன ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகுங்க ஆட் பண்ணிங்க. காரத்திற்காக நான் காஞ்ச மிளகா அஞ்சுலேருந்து ஆறு மிளகா ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி காரத்துக்காக மிளகாயை கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தேவைப்படுங்க இதை வறுபடுறதுக்கு. ரொம்ப கருக விடக்கூடாது. லைட் ப்ரௌன் கலராக வந்தோடனேயுமே நீங்கள் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக வந்துருச்சு. இதை நம்ம முருங்கைக்கீரை கருவேப்பிலை வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதே பிளேட்டில் மேலே ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா மேலே ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விடணும். ஆற விட்ட பிறகு தான் பொடி பண்ணணும். அதுக்குள்ளே திரும்ப வாணலில் வந்து கொஞ்சம் கல் உப்பும் பெருங்காயத்தூளையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு வறுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க, இல்லைனா கருகிடும். இல்லைனா அந்த வாணலில் இருக்கிற சூடு கூட போதும். அப்படி உங்களுக்கு பத்தலைன்னா சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வறுத்துட்டு அதுலேருந்து வாசனை வருங்க. வாசனை வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதையும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடுங்க. ஆற விட்ட பிறகு பொடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா பவுடராக கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நான் இப்போ பவுட்ரு பண்ணுற மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைக்கிறேன். என்னோடய மிக்சி ஜார் வந்து சின்னதாக இருக்கிறதுனால நான் ரெண்டு மூணு தடவை அரைச்சிக்கிறேன். உங்களுக்கு பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரே தடவையில் கூட கொட்டி அரைச்சிக்கலாங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ இதை நம்ம எப்படி அரைச்சிருக்குன்னு பாருங்கள். அதோடய வாசனை சூப்பராக இருக்குங்க. இதோட கலரும் மாறல, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி தாங்க நம்ம இருக்கிற மற்ற எல்லா வறுத்து வச்சுருக்கிற இன்க்ரீடியண்ட்டையும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த முருங்கைக்கீரையில் வந்து இரும்பு சத்து, நார்ச்சத்து எல்லா சத்துமே நிறைஞ்சிருக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் கண்டிப்பாக இட்லி தோசைக்கு சைடிஷ்ஷாக எடுத்துக்கலாம். சாதத்தில் நல்லா சுட சுட இருக்கிற சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியங்க. இதே மாதிரி நம்ம பொடியை வந்து பவுட்ரு பண்ணிட்டோங்க. இந்த பொடி பண்ண பவுடரை நீங்கள் ஆறு மாதம் வரையும் கெடாமல் யூஸ் பண்ணலாங்க. அதுக்கு ஒரு நல்ல கண்ணாடி கிளாஸில் வந்து நீங்கள் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். கண்ணாடி கிளாஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா வரும். கண்ணாடி கிளாஸ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், எவர் சில்வர் பாத்திரத்துலேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக்கில் ஸ்டோர் பண்ண வேணாங்க. இப்போ நல்லா நமக்கு சூப்பரான சுவையான முருங்கைக்கீரை பொடி, நல்லா ஹெல்த்தியான ஆரோக்கியமான அயன் பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அயன் ரிச் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் ஒரு கண்ணாடி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். நீங்கள் சூடான சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கூடையும் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.